ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஒன் கே சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணதுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் தான் காரணம். உங்களோட சப்போர்ட் இல்லாமல் நான் ரீச் பண்ணியிருக்க முடியாது. ஸோ எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் ரொம்ப மிக்க மிக்க நன்றி. Thank you so much. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நான் லைவ் வந்திருக்கேன். சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஹாய். ஸோ உங்களுக்கு நன்றி சொல்றதுக்காகவே நான் லைவ் வந்திருக்கேன். ஸோ இதே மாதிரி உங்களோட சப்போர்ட் எப்பவுமே எனக்கு வேணும். நீங்கள் கொடுக்குற சின்ன சின்ன கமெண்ட்ஸ் எனக்கு ஒரு என்கரேஜ் பண்ணுறதா இருக்குது. ஸோ ஒரு மைண்டு ரிலாக்ஸாகவும் இருக்குது. ஸோ வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய். வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப டேக் கேர் பண்ணிக்கோங்க. நிறைய வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. Hi guys.
ஹாய் மக்களே, hi. Hi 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 hi. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் எந்த ஊருன்னு கேட்டிருந்தீங்க. நான் மெட்ராஸ் தான், Chennai. Hi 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 hi. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? இந்த லைவ் முக்கியமா நான் உங்களுக்கு நன்றி சொல்ல மட்டும் தான் அந்த லைவ் வந்திருக்கேன். ஸோ ரொம்ப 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 நன்றி. மேலும் மேலும் எனக்கு ஆதரவு அளிக்கும், ஆதரவு நீங்க கொடுக்கணும். Keep support, please support me. எனக்கு டைம் இல்லை, ஸோ கிடைக்கிற டைம்ல பண்றேன். தப்பா சரியா பண்ணலன்னா கோச்சிக்காதீங்க. எதாக இருந்தாலும் சொல்லுங்க கமெண்ட்ல, கரெக்ட் பண்ணிக்கிறேன்.
என்ன மாதிரி பண்ற சகோதரிகளுக்கும் நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பண்ணும்போது தான் தெரியுது ஒரு விஷயம் நமக்கு அது எவ்வளோ கஷ்டம்ன்ட்டு. வீட்டில் இருக்க எல்லா ஒர்க்கும் பார்த்துட்டு அந்த டைம்ல ஒரு கிடைக்கிற ஒரு கம்மி டைம்ல ஒரு வீடியோ எடுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். பசங்களை பார்த்துட்டு ஃபேமிலியை பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட். ஸோ அவங்களுக்கு என்னுடைய நன்றி. அண்ட் யூடியூப் போடுற எல்லாருக்குமே நன்றி. எல்லாருக்கும் அவங்க எஃபோர்ட் போட்டு தான் பண்றாங்க, அவங்களுக்கு என்னுடைய நன்றி. Hi hi hi. அப்புறம் இந்த லீவ்ல எல்லாரும் என்ஜாய் பண்ணீங்களா? ஜாலியா வெளியே போனீங்களா? Hi. Hi.
Hi. Hi. Okay guys, நான் அந்த லைவை முடிச்சுக்கிறேன். ஸோ எல்லாரும் நல்லா இருங்க, எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. ஃபேமிலியோட டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க ஃபஸ்ட்டு, அதுதான். மற்றதெல்லாம் நெக்ஸ்ட். ஓகே, இது என்னோட அன்பான வேண்டுகோள். நம்மளோட சந்தோஷத்தை நம்ம எங்கெங்கேயோ தேடுறோம், எங்கேயும் தேட தேவையில்லை, ஃபேமிலிக்குள்ளேயே தேடணும், எல்லாமே கிடைக்கும். ஒருத்தர் ஒருத்தர் நல்லா மனசை விட்டு பேசினா எல்லாமே கிடைக்கும். குடும்பத்தோட சந்தோஷமா இருங்க. ஓகே காய்ஸ், ரொம்ப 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 thanks. Bye, good night, take care, bye. Five minutes பார்க்குறேன். நான் பேச உங்களுக்கு கேக்குதான்னு சொல்லுங்க கிளியரா. ஹாய்.
Okay guys, எனக்கு லைவ் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு அந்த அளவுக்கு கொஞ்சம் கரெக்டாக தெரியல. சரி, anyway thank you, bye, take care. Yes.